இந்த உலகம் ரொம்ப ஸ்பீடாக போகுது, வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்பீடாக ஓடிட்டு இருக்குது அப்படின்னு எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்க? டைப் மீ இந்த chat box. ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கு, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட ரொம்ப ஸ்பீடாக போகுது. இந்த அளவுக்கு ஸ்பீடாக போச்சுன்னா நம்மளோட லைஃப் வந்து சீக்கிரமாக எத்தனை நாள் கம்ப்ளீட்டாக சீக்கிரமாக போயிடும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீலிங் இருந்துச்சுன்னா டைப் மீ இந்த chat box. ரொம்ப ஸ்பீடாக ஓடுதுன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. அந் அந்த மாதிரி உண்டான ஒரு ஃபீலிங் வந்து வர்றதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. ஓகே, என்னன்னா இந்த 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 வேர்ல்டு போகிற ஸ்பீடுக்கு நம்ம போகாமல் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். ஓகே, நம்ம ஸ்லோவாக இருந்துட்டு வேர்ல்டை பார்க்கும்போது வேர்ல்டு ஸ்பீடாக சுற்றுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கலாம். ரைட்? ஸோ இதுவே வந்து நம்ம வந்து ரிவர்ஸில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் ரிவர்ஸில் பண்ண முடியும். எப்போ அப்படின்னா, அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பாஸ்டில் நிறையா முடிச்சிருக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் பெண்டிங் இருக்குது, அதை தான் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா வேர்ல்டு ரொம்ப ஸ்பீடாக ஓடிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கலாம். ரைட்? நான் வந்து கரண்ட்டாக பண்ணிட்டு இருக்கிற ஒர்க்கை தான் கரண்ட்டாக நான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறேன், இப்போ என்ன பண்ண வேண்டியது இருக்கோ அதை தான் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நார்மலான லைஃப் போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஓகே, அதுவே வந்து நான் ஃபியூச்சருக்கு உண்டான ஒர்க்கு இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது இந்த வேர்ல்டு போகிறத விட நம்ம வந்து ஸ்பீடாக நம்ம போயிட்டு இருக்கோங்கிற பட்சத்தில் வேர்ல்டு ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கலாம். ரைட்? ஸோ அடுத்த ரெண்டு வருஷத்துல முடிக்க வேண்டிய விஷயங்களை நான் இப்போவே பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த ஒரு வருஷம், அடுத்த ஒரு மாசத்துல முடிக்க வேண்டியது, அடுத்த ஒரு வாரம் முடிக்க வேண்டியது நான் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்கேன், இப்போவே கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்கேன். I'm going advance அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது not only in business, in all the aspect of the என்ன சொல்றது wheel of life. Wheel of லைஃப்ல இருக்கிற எல்லா விஷயத்துலையும் நாம வந்து எடுத்து பார்த்தோம்னா பாஸ்ட்ல முடிக்க வேண்டியதே நிறைய இருக்கு அப்படிங்கிறது இருக்கலாம். பட் வித் this awareness, இந்த ஒரு அவேர்னஸோட நம்ம வந்து சீக்கிரமா முடிக்கணும். அதாவது அதுக்கு உண்டான விஷயம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் திடீர்னு வந்து ஒரு ப்ரோக்ராம் வருது, ஒரு ஒன் வீக் ஒன் வீக் வந்து டூர் வந்து போற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஃப்ரெண்ட்ஸோ அல்லது ஃபேமிலி டூரோ அந்த மாதிரி திடீர்னு பிளான் பண்ணிட்டாங்க. யாராச்சும் திடீர்னு கூப்பிட்டாங்கன்னா நம்மளால போக முடியுமா? ஆஸ் அ பிஸ்னஸ் ஓனர் நான் பிஸ்னஸ் எவ்வளோ இது பாதிக்கும் தெரியுமா நான் போனேன்னா அப்படிங்கிற மாதிரி more than eighty percent of the people will hesitate. இல்லை என்னால் இம்மீடியட்டான ப்ராசஸ்க்கு பண்ண முடியாது, because committed committed இல்லை, பண்ணி பண்ண வேண்டிய நான் இல்லாத போது நிறையா பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கலாம். ஒருவேளை நம்ம எல்லாமே ஃபியூச்சருக்காக உண்டான ஒர்க்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நான் இன்னும் அடுத்த ஒரு ஒரு மாசத்துக்கு உண்டான ஒர்க் அடுத்த மாசத்துல முடிக்க வேண்டியதை நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன்.
ரைட்? ஸோ because நான் இன்னைக்கு முடிக்க வேண்டியது, நேற்று முடிக்க வேண்டியதெல்லாம் நான் எப்பவும் முடிச்சிட்டேன். ஸோ ஃபியூச்சருக்காக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்கிற பட்சத்தில் நம்ம எவ்வளோ தூரத்தில் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒன் வீக் அஹெட்டாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா திடீர்னு யாராச்சும் என்கிட்ட கூப்பிடுறாங்க ஒன் வீக் ப்ரோக்ராம், டெஃபினட்டாக I don't want to miss it. நான் வந்து ஏன்னா இப்போ எந்த இதுவும் பாதிக்காது, எல்லாமே ஃப்ளோவில் தான் இருக்கு. நான் ஃபியூச்சர் ஒன் வீக் அடுத்து தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். So I can go for a trip. அதுவே ஒன் வீக் அஹெட் நான் பண்ணிட்டு இருக்கேன்னா ஒன் மந்த்துக்கு உண்டான ப்ரோக்ராம் ஏதாச்சும் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன் மந்த் ஒரு ப்ரோக்ராம் இந்த இடத்துக்கு போய் நீங்கள் அட்டன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா லைஃபே டோட்டலாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அது கரண்ட்டாக இப்போ ரொம்ப முக்கியமான தேவையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன் வீக்னா போக முடியும், ஒன் மந்த்தெல்லாம் என்னால் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து அஹெட்டாக பண்ணுற பட்சத்தில் டெஃபினட்டாக நம்ம இப்போ.